உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ரிப்போர்ட்டர் விஷன்.
தேர்தல் பணியை இப்போதே துவங்க திமுக நிர்வாகிகளுக்கு அமைச்சர் மூர்த்தி கட்டளை. 5000 பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்க 9ஆம் தேதி மதுரைக்கு வரும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 2026 சட்டமன்ற தேர்தலில் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வேட்பாளருக்கு 60,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று தர வேண்டும். தேனி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு 59,000 வாக்கு அதிகம் பெற்றுக் கொடுத்த சோழவந்தான் தொகுதி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமது வேட்பாளருக்கு 60,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று தர வேண்டும் என நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டு தேர்தல் பணியை தொடங்கினார். மதுரை வாடிப்பட்டியில் திமுக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி 2026 சட்டமன்ற தேர்தல் பணியை இப்போதே தொடங்கிவிட்டதாக பேசி தொண்டர்களிடம் உற்சாகமூட்டினார். தொடர்ந்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது தமிழக முதல்வர் தளபதி கட்டளையை ஏற்று பொது வெளி திடல் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக வந்துள்ளது, சந்தோஷமாக உள்ளது. தேனி நாடாளுமன்ற தேர்தலில் சென்ற முறை சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்றதற்கு சோழவந்தான் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிகளில் கூடுதல் வாக்குகள் வாங்கியதே காரணமாக இருந்தது. ஆனால் இந்த முறை தேனி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றதற்கு அதே சோழவந்தான் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிகள் தான் காரணமாக உள்ளது. எனக்கு தெரிந்த காலம் வரையிலும் எந்த தேர்தலிலும் வாங்காத கூடுதல் வாக்குகளை இந்த முறை சோழவந்தான் தொகுதி பெற்றுக் கொடுத்துள்ளது. அதாவது 51,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளோம். ஆகையால் இதே உற்சாகத்துடன் 2026 சட்டமன்ற தேர்தல் பணியை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். வருகின்ற 9ஆம் தேதி இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் மதுரை வருகிறார். அதில் சோழவந்தான் தொகுதியில் எல்லோரும் சேர்ந்து 5000 பேருக்கு நலத்திட்டங்கள் கொடுக்க இருக்கிறோம். அதாவது பட்டா, ரேஷன் கார்டு, மகளிர் கடன் உள்ளிட்ட நலத்திட்டங்களை ஏற்கனவே 3 மாதத்திற்கு முன் இதே வாடிப்பட்டியில் நலத்திட்டங்களை கொடுத்தோம். சென்ற ஒரு மாதத்திற்கு முன்பு கூட நலத்திட்டங்களை கொடுத்து வருகிறோம். அதேபோல் வருகிற 9ஆம் தேதி கொடுக்க இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு அதிக திட்டங்கள் கொடுக்கிறோம். கல்வி உதவித்தொகையாக மாதம் 1000 மாணவர்களுக்கு கொடுக்கிறோம். இதுபோல் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து வந்திருக்கிறோம். ஆகையால் இந்த திட்டங்களை சொல்லி மக்களிடம் வாக்குகளை பெற வேண்டும். வரும்போது கூட சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேஷ் ஏதாவது சொல்லிவிடாதீங்கன்னே என்று என்னிடம் கூறினார். அதற்கு தேனியில் நின்ற தங்க தமிழ்ச்செல்வனுக்கு 51,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கி கொடுத்துள்ளீர்கள். அதேபோல் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளருக்கு 60,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கி தர வேண்டும். அந்த வேலையை இப்போதிருந்தே பாருங்கள். கடந்த காலத்தை போல இல்லை. தற்போது நாம் வலுவான இடத்தில் இருக்கிறோம். பழைய சோழவந்தான் இப்போது இல்லை. அனைத்து தேவைகளும் பொதுமக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். நாம் வாங்கிய ஓட்டுகளை நினைத்து எதிர்க்கட்சிகள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் என்ன செய்ய நினைக்கிறார்களோ அதைவிட ஒருபடி மேலே நாம் செய்வோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் 2026 சட்டமன்ற தேர்தல் பணியை தொடங்கி வைத்து அமைச்சர் மூர்த்தி நிர்வாகிகளிடையே பேசினார்.
ஏற்கனவே வாடிப்பட்டியில் அந்த கிருஷ்ணா தேட்டரில் அப்போ மட்டும் ஒரு 3 மாதத்துக்கு முன்னுக்கு எம்பி தேர்தலுக்கு முன்னுக்கு ஒரு பெரிய நலத்திட்டம் கொடுத்தோம். அப்புறம் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு 2 மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு நலத்திட்டம் கொடுத்தோம். இப்படி மக்களுக்கு எதெல்லாம் பயன்படுகிற வகையில் என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அத்தனை திட்டம் செய்வோம். குறிப்பா மகளிர் பெண்களுக்கு தான் அதிகமாக நம்முடைய முதலமைச்சர் செய்கிறாரு. அது மாதிரி அரசு பள்ளியில் படிச்சிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் உயர் படிப்புக்கும் 1000 1000 ரூபாய் கொடுக்குறாரு. இப்போ நம்ம கட்சியெல்லாம் எல்லாம் சேர்ந்து இப்போ இந்த வேலையில இப்போதே தேர்தல் பண்ணியிருக்கிறோம். இப்போ வரும்போதே எம்எல்ஏ சொன்னாரு, அண்ணே என்னாலும் சொல்லிக்கூடாதீங்க, என்ன சொல்லிடாதீங்க. நான் ஒன்றும் சொல்லலப்பா. தேனியில நிற்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு 59,000 ஓட்டு வாங்கி கொடுத்துருக்குறீங்க. அடுத்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினருக்கு வரும்போது ஒரு 60,000 ஓட்டுனாலும் நீ ஜெயிக்கணும். அதுக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலையை இப்போது இருந்தே பாருங்க. அதைத்தான் சொல்லியிருக்கிறோம். கடந்த காலத்தை போல இல்லை. இப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான இடத்துல இருக்கிறோம். அதுல எந்த மாற்றமுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாக எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்தி நிறைய செஞ்சிட்டு இருக்கிறார். இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துக் கொண்டு நிச்சயமாக நம்முடைய கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களும் ஒருமித்த கருத்தோடு பணியாற்றுகின்ற போது சோழவந்தான் தொகுதி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பழைய சோழவந்தான் இப்ப இல்லை. இப்ப எல்லாம் செஞ்சிருக்கிறோம், எல்லா இடத்துலையும் கேட்டதெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். எனவே நீங்கள் பணியை செய்யுங்க. மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை முடிந்த அளவிற்கு தலைவரிடத்திலே சொல்லி நான் அத்தனை செஞ்சு தரேன். தயவு செய்து இதுதான் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். இப்ப நம்ம வாங்கியிருக்க ஓட்டை நினைச்சு எதிர்கட்சி எல்லாம் யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன வேணாலும் யோசிக்கட்டும், அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை விட நம்ம ஒருபடி மேலே செய்வோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதெல்லாம் நீங்க மனசுல வச்சு நிச்சயமாக பணியாற்றணும். வரக்கூடிய தேர்தல் சோழவந்தான் தொகுதியிலே 60,000 ஓட்டுக்கு மேல அதிகமான வாக்குகளை பெற்றுத்தரணும். அதற்கு கழக நிர்வாகிகள், உடன்பிறப்புகளை நான் அருமை சகோதரிகள் எல்லாம் தயாராகிக் கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு நீங்கள் அனைவரும் அமைதி காத்து உணவருந்தி விட்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.